நான் ஒரு பூனை வளர்க்குறேன். இந்த பூனைக்கு ஒரு கதை இருக்குது. அது என்ன கதை அப்படின்னு சொல்கிறேன். நம்ம வீட்டில் வந்து நான் ஆட்டுக்குட்டி இந்த மாதிரி நிறைய பொருள் வந்து வளர்த்துருக்கேன். இப்போது காக்காக்கெலாம் வந்து சாப்பாடு போடுறேன், அது டெய்லி காக்காலாம் கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி நிறைய பொருள் வந்து நான் வளர்த்துருக்கேன். ஆனால் பூனை வந்து அந்த அந்தளவுக்கு நான் வந்து வளர்த்ததில்ல. ஏன்னா பூனை வந்து கடிக்கும், இந்த மாதிரி நாய் கடிக்கும்னுவாங்க. ஆனால் நாய் ஒன்றுக்கு வீட்டில் அஞ்சு நாய் வளர்க்குறேன். அது எனக்கு ஒரு பெரிய விஷயமா தெரில. ஆனால் வந்து பூனை வளர்க்கணுன்னா நான் வளர்க்க மாட்டேன். நிறைய பேர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஆசிரமத்தில் அம்மா சத்தா கூட நிறைய பூனை இருக்குது, எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் எடுத்துகிட்டு போனதில்லை. ஆனால் வந்துட்டு ரோசி இங்கே வா, ரோசி வா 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 இங்கே வா. ரோசின்னு கூப்பிட்டா தோனியெல்லாம் வருது, போங்க வா இங்கே வா இங்கே வா. இந்த பூனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூனை வந்து ஆப்போசிட்டில் வந்து இப்படி வந்து தலையில் வந்து அடிபட்டுருச்சு. தடை தலையிலையும் என்னை இடுப்புலையும் வந்து அடிபட்டிருக்கு. அதனால இந்த பூனை வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு டெய்லியுமே வந்து கத்திட்டே இருக்கும். எனக்கு அது தெரில அவ்வளோவா பெருசாக, ஏதோ வேற இங்கே நிறைய ஆனால் பூனை இருக்குது, சரி அப்படி ஏதோ பூனை வந்து கத்துது அப்படி சொல்லிட்டு நான் நினச்சிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எதிர்ச்சியாக வந்து நான் பார்க்கும்போது இந்த பூனை வந்துட்டு இந்த ஆஸ்பிரா சீட்டு சைடில் வந்துட்டு ஒரு மூலையிலே படுத்துருந்துச்சு. அப்போ நான் காக்காவுக்கு தீனியெல்லாம் போடுறத பார்த்து அதை சாப்பிட்டு இருந்துச்சு. ரோசி இங்கே வா. காக்காக்கெல்லாம் தீனி போடுறத பார்த்துட்டு அதை வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நானும் பார்த்துட்டே இருந்துட்டு அப்புறம் எனக்கா திடீர்னு ஒரு பேர் ஒரு பேர் தோணுச்சு. அது எப்படி தோணுச்சுன்னே தெரில. திடீர்னு சரி நம்ம பேசாமல் இந்த பூனைக்கு வந்து ரோசின்னு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யதார்த்தமாக ஒரு ரெண்டு மூணு டைம் நம்ம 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 ஃபுல் இந்த சைடு அந்த சைடு இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால சரி யதார்த்தமாக ரோசி ரோசி ஆ இப்படி நான் ரோசின்னு தான் கூப்பிட்டேன். அது ரோசின்னு கூப்பிட்ட உடனே கரெக்டாக நான் ஒரு நாள் தான் என்னமோ சொல்லியிருந்தேன். அது கரெக்டாக நான் கிச்சனுக்கு வந்தாலே ரோசி இங்க வா. ஆனால் ரோசி வந்து தோனிக்கு வந்து ரொம்ப பயப்படும். அதனால ரோசின்னு அதுக்கு அழகாக பேர் வச்சுட்டேன். அதான் அதெல்லாம் வந்து சாப்பிடும். இதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோசி வந்து தயிர் சாதம் சா இந்த மாதிரி சாதம்லாம் சாப்பிடாது. ரோசி இங்கே வா இங்கே வா. அது நான் அட்லீஸ்ட் இந்த புண்ணுக்கு மருந்து வைக்க போய் இந்த பூனை வந்துட்டு இப்போது நம்ம வீட்டில் இவ்வளோதான் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டிலே வந்து நான் எல்லாத்துலேயும் சொல்லுவேன், நான் இங்கே யாராவது பேசிட்டு இருந்தாங்கன்னா ரோசி ரோசின்னு கூப்பிட்டே இருந்தேன்னா எங்களுக்கு மரியாதை இல்லை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூனையும் வந்துட்டு எல்லாரும் இப்போ ரோசின்னு கூப்பிட ஆரம்பிச்சனால அதான் அழகா வா ரோசி ரோசி. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜில்லு முகிலுக்காக கறியெல்லாம் வேக போடுறோமா, அது அப்புறம் இந்த மீன்லாம் பிடிச்சிட்டு வரோமா, அந்த மாதிரி தான் சாப்பிடுதோ இல்லையே. இந்த பால் தயிர் இந்த மாதிரி ஐட்டம்லாம் அவங்க சாப்பிட்றதே இல்லை. ஆனால் அந்த புண்ணு வந்து மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் பிடிக்க பயமாக இருக்குது. நான் லைட்டாக அப்படி மஞ்சத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன். தோனியை பார்த்தோன்னே அது ஓடிடும். அது என்னமோ தோனிக்கும் அதுக்கும் செட்டே ஆகாது.
இந்த மாதம் வந்துட்டு இலை உதிர்காலம், அதனால் வேப்பிலை வந்து ஃபுல் டே இப்படி தான் இருக்குது. ஏன்னா மேலே வந்து மேலே ஏறிடுச்சு, அந்த இடத்துல போய் படுத்துரும். அதுக்குரிய டப்பா ஃபுல்லாக வந்துட்டு இலை உதிர்காலன்றனால ஃபுல்லாக வந்துட்டு இலையாவே தான் ஃபுல்லாக கிடக்கும். சரி, ஒரே தான் எல்லா சாதனா முன்னுக்கு இருந்தால் கோகுல்லாம் இருந்தாங்க, ஏறி கூட்டி விட்டாங்க. இப்போது அப்படி யாரும் இல்லை. சரி, அதனால ஃபுல்லானதுக்கப்புறம் கூட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே விட்டாச்சு. ஆனால் இங்கே நாங்கள் டெய்லியும் கூட்டுறோம். நேற்று சாயங்காலம் தான் அந்த படிக்கட்டை கூட்டினேன். அது உங்களே பாருங்கள், ஏன்னா இலை கொட்டிகிட்டே இருக்கா, அதனால இதாயிடுச்சு. இந்த மாதம் எங்களுக்கு வந்து சாயங்காலம் தண்ணி, அதனால் சாயங்காலம் தான் வேலை இருக்குது. காலையில் முடிஞ்ச அளவுக்கு துணி இந்த மாதிரிலாம் நான் வந்து துவைச்சி வச்சுருவேன். சாதனாவுக்கு வந்து சாதனா வந்து தலை பாரமாக இருக்குது, சளி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், சரி அதனால் நானே சமைச்சு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் சமைக்க நான் சமைக்க போகிறேன். ரசம் ரொம்ப சாப்பாடில் சும்மா ரசம் தான் வைக்க போகிறேன். ரோசி ரோசி ரோசி, ஏன் இந்த பேர் எனக்கு எப்படி பிடிச்சிச்சு, யார் சொன்னாங்க என்னன்னு தெரில. ஆனால் வந்து நான் ரோசின்னு வச்சுட்டேன். எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். நான் கரெக்டாக கிச்சன் கதவை எப்படி நான் கிச்சனில் வந்து நின்னாலும் கரெக்டாக அது கத்திட்டே இருக்கும். ரோசி ரோசி, என் ரோசி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நான் வச்ச பேர் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோசி மேலே இருக்குது. இவ்வளோ நேரம் சத்தமே இல்லை. ஆனால் இப்போ பாருங்க. ரோசி என்னையா பண்ணுற? ஆனால் பாவம், இது யாரும் அடிச்சாங்களா இல்லை பூனைங்களுக்கு சண்டை போட்டுக்குச்சா என்னன்னே தெரில. ஐயோ, கூப்பிட்டோடனே புள்ள உடனே வந்துருச்சு. பாவம். ஆனால் வயிற்றுலையும் அடிபட்டிருக்கு. என்ன வேணும்? ஆ, இன்னைக்கு வந்து மதியான சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகு ரசம். ஏன்னா சாதனாக்கு, தம்பிக்கு, ரஞ்சிதம்மாக்கு எல்லாத்துக்குமே சளி பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. சரி, அதனால மிளகு ரசம் வைக்கலான்னு மிளகு ரசம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் கத்திரிக்காய் தொக்கு செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பொருளெல்லாம் வறுத்து வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக சோம்பு, ஜீரகம், கொஞ்சம் மிளகு, அப்புறம் வரமல்லி வரமல்லி இதை வெறும் சட்டியில் வறுத்து வச்சுக்கலாம். இங்கே வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம் மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள் எல்லா மசாலாவும் சாதனா வந்து விற்கிறா. அதில் வந்துட்டு மல்லித்தூள் அரைக்கலாம் அப்படின்றதுக்காக அம்மா வந்து எல்லாத்தையும் வறுத்து வச்சுட்டு இங்கே வந்து அம்மா வந்து மிளகா மல்லி அரைக்க போகிறாங்க. அதுக்குள்ளேயும் நான் இப்போ கத்திரிக்காய் செய்ய போகிறேன். அந்த கத்திரிக்காய் தொக்கி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வறுக்க வேண்டியதை வறுத்து ஆற வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் செய்யலாம். சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சிருச்சு. தக் வெங்காயம் வச்சு போட்டுக்கோங்க.
ஒரு சிலவங்கலாம் வந்து கடுகு வந்து பொரிய, எங்கள் அப்பா எல்லாம் வந்து சட்னிலாம் தாளிக்கும் போது பார்த்திங்கன்னா கடுகை சரியாகவே பொரிய விட மாட்டாங்க. நான் அப்படி இருந்தால் சுத்தமாக சாப்பிட மாட்டேன். அது பத்து கடுகாக இருந்தாலும் அந்த சாப்பாட்டில் ஒவ்வொரு கடுகாக நான் பொறுக்கி வச்சுட்டு தான் சாப்பிடுவேன். அதனால் வந்து கடுகு வந்து எனக்கு நல்லா பொரிஞ்சாதான் பிடிக்கும். ஒரு சில பேர்லாம் கடுகவே சாப்பிடுவாங்க. நான் அப்படி கடுகெல்லாம் வந்து அந்தளவுக்கு பிடிக்காது. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வறு வறுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கும்போது ஒரே ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் எடுத்து வச்சிருக்க தக்காளி, இதுவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எனக்கு வந்து பொரியல் காயில் வந்துட்டு வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பாவக்காய், கோவக்காய் இந்த மாதிரி காரமான ஐட்டம் சாப்பிடுவேன். ஆனால் வந்துட்டு இந்த கேரட்டு, பீட்ரூட்டு இதெல்லாம் பிடிக்காது. ஆனால் எங்கள் வீட்டிலே சொல்லுவாங்க, சத்தான பொருள் மட்டும் பிரியங்காவுக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு. ஆனால் அது மாதிரி அந்த கேரட்டு, பீட்ரூட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸ் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நான் சாப்பிடவே மாட்டேன். அதே வாழைக்காய், கத்திரிக்காய் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி எனக்கு சாம்பார் பிடிக்காது. ஆனால் ரசம் கொடுத்து இது மாதிரி சைட் டிஷ் வச்சா நான் நல்லா சாப்பிடுவேன். எனக்காக தான் வந்து இன்றைக்கி கத்திரிக்காவே செய்கிறது. சரி பருப்பு மட்டும் கடையலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். இல்லை வேணாம், கத்திரிக்காய் இந்த மாதிரி செஞ்சால் ரசம் செட் ஆகலைன்னா இதை கூட பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து கத்திரிக்காவை இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்ட்டு கத்திரிக்காய் வந்து மெலிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் இந்த மருதனை வந்து இந்த தடவை நம்ம வீட்டில் இருந்த மருதனை வச்சேன். நிறைய மருதனை மிஞ்சிருச்சு. அதனால கையில் இப்படி போட்டுகிட்டே இருந்தேன், நல்லா செவந்துருச்சு மருதனை. வெங்காயம் தக்காளி வதங்கினோடனே கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட். அப்பாய் வந்துட்டு எதுவுமே வேணான்ட்டாங்க. அவங்களால வந்து சரியாக சாப்பிட முடியல. கஞ்சி மட்டும்தான் குடிக்கிறாங்க. சரி அதனால் பரமேஸ்வரி வந்து சிக்கன் செஞ்சு கொடுத்தாங்க. சரி அதனால் அதை சாப்பிட்றியா பைய அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதனால் அதை மட்டும் ஒன்றே ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். சரி சாப்பிட சொல்லிட்டு அதனால் சாப்பிட போகிறாங்க. பைய ஹாய் சொல்லு. இப்போ தான் படுத்துருந்தாங்க, நான் எழுப்பிவிடவும் எழுந்திரிச்சாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்க்கரை பண்ணுங்க.
ம் எல்லாம் உங்களுக்கு ஓகே, ஆனால் சரியாக சாப்பிட முடியல, அதுதான் பிரச்சனை.
ம்
கொஞ்சோண்டு ரசம் ஊற்றி மிக்சியில் அடிச்சுட்டு வரட்டுமா?
ம்
ரசம் ஊற்றி மிக்சியில் அடிச்சுட்டு வரட்டுமா? இல்லைனா
பிடிக்கலம்மா.
கஞ்சி சாப்பாட்டை கஞ்சி எடுத்துட்டு வரட்டுமா?
வேணாம்.
ம் டீ காஃபி எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டாங்க. கஞ்சி இந்த மாதிரி மட்டும்தான். சரி சாப்பிட்டு இல்லை நீ சாப்பிட்டு பாரு. அவங்க ஆனால் சாப்பிட மாட்டாங்க, இருந்தாலும் சாப்பிட்டு பாரு. காரம்லாம் கம்மியாக தான் இருக்கு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நான் அப்பாயிட்ட போகிறவங்களையும் உங்கள் இதாகிடுச்சு. இப்போ கத்திரிக்காவை எடுத்து போட்டுக்கலாம். அப்பாய் வந்து கஞ்சி சாப்பிட முடியல, ஆனால் பழம்லாம் சாப்பிட்றாங்க. ஆப்பிள், சாத்துக்குடி, மாதுளை, ஆரஞ்சு, மாதுளம்பழம் இந்த மாதிரி சாப்பிட்றாங்க. அதனால ஆப்பிள் கொடுக்குற ஆப்பிளும் கொஞ்சம் சாத்துக்குடி கொடுக்குறது அவங்களாம் நான் எடுத்து கொடுத்துட்டு, ஏன்னா அவங்க இந்த தூங்குறது வேறு வேலை எந்த இதுவும் இல்லாதனால அவங்களுக்கே ஒரு மாதிரி இருக்கவும், ஸோ அவங்களே நீயே கத்தி கொடுத்து நீயே அறுத்து சாப்பிடணும் பையே சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்தால் அவங்களே வந்து அந்த வேலையை சாப்பிட்டுக்குவாங்க. ஏன்னா அவங்க சுத்தமாக எந்திரிக்கிறதே இல்லை, படுத்தே தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு படுக்கவே சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படுத்தே இருக்காங்க. ஏன்னா சரியானபடி சாப்பாடு இல்லாதனால ஸ்ட்ரென்த்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால ஆப்பிள், அப்புறம் கஞ்சி இந்த மாதிரி அவங்களுக்கு சத்தான பொருள், அப்புறம் வந்து வயிறு புண்ணாக இருக்க மாதிரி இருக்குன்னாங்க, அப்புறம் தேங்காய் பால் இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். எல்லாரும் அப்பாய்க்காக ப்ரேயர் பண்ணிட்டேன் பண்ணிக்கிறேன் அப்படின்னீங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. இப்போ இது தண்ணி ஊற்றணும்னு இல்லை, இப்படியே கொஞ்ச நேரம் இதை அப்படியே சுருள சுருள இருந்துச்சுன்னா அதுங்களே இதை போய் நான் மிக்சி ஜாரில் போட்டு வறுத்துட்டு வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். கத்திரிக்காய் வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மல்லித்தூள், சாரி மிளகாத்தூள் மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள். இப்போ அடுத்து இதையும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் வந்துட்டு உப்பு போட்டேன் அப்படிங்கிறத சொல்ல மறந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு நம்ம கொஞ்சம் வேக விட்டா அப்போ தான் நல்லா ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும். பாருங்க, இப்போ பாதி வெந்துருச்சு. இன்னும் இது இன்னும் கொஞ்ச நேரம் வெந்துச்சுன்னா சரியாக இருக்கும். கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. அப்பாயை வந்து சாப்பிட்டு பார்க்க சொன்னேன் சிக்கனை. ஆனால் அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல் உரைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ வறுத்து வச்ச அந்த பவுடரை கொட்டி அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வாசமாகவும் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் உரைக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சாதனா வந்து வீட்டில் இருக்க மிளகாத்தூள் வந்து லைட்டாக போட்டாலும் ரொம்ப உரைக்குது. அதில் வேற மிளகு வேற நம்ம போட்டிருக்கனால இன்னும் கொஞ்சம் அந்த மிளகு காரத்தோட காரமாக இருக்குது. எங்களுக்கு செட் ஆகும், ஆனால் சாதனாவுக்கு செட் ஆகாது. அதனால சாதனா வந்து திட்டுவா. அப்போ தான் சொன்னா காரம் கம்மியாக போட்டு செய் பிரியங்கா அப்படின்னு சொல்லி சொன்னா. ஆனால் நான் போட்டேன். அவ்வளோதான், கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு சில டிஷ்ஷெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அது எப்படி செஞ்சாலும் நான் சாப்பிடுவேன். அதே மாதிரி தான் கத்திரிக்காய் எப்படி செஞ்சாலும் சாப்பிடுவோம். இதை அப்படியே லைட்டாக பக்கத்தில் வச்சு சாதம் வந்து சுடுது வேற.
கையை பார்த்தாலே பயமாக இருக்குது, சுடுது. நான் பிசைஞ்சு பிசைஞ்சு சாப்பிட்டே இருக்கேன், மறந்துட்டேன். சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது கத்திரிக்காய் ரசம். இதுக்கு சைடிஷே தேவையில்லை, இது மட்டும் இருந்தாலே போதும். ஆனால் வந்து மிளகுத்தூள் காரம் தான் காக்குது. அடுத்த டைம் நான் இந்த தப்பை பண்ணாமல் சரி பண்ணிக்கிறேன். காரம் ரொம்ப கூட போனால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, எதை போட்டால் காரம் கம்மியாகும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள், நான் அது மாதிரி போட்டுக்கிறேன். இப்போ அடுத்து எனக்கு தண்ணி வந்துடுச்சு, நான் தண்ணி வேலை பார்க்க போகிறேன்.
அத்திப்பழம் இப்போ டெய்லி வருது. நேற்று ஒரு அத்திப்பழம் பறித்தேன், அதே மாதிரி இன்றைக்கி.
இது வந்து நாளைக்கு வந்து இன்னும் பழுத்துரும். இப்போது தொண்ணூறு தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் ஓகே. ஆனால் வந்துட்டு அணில் கடிச்சிரும் அப்படின்றதுக்காக நான் இன்றைக்கே வந்து பறிச்சிட்டேங்க இருங்க பால். அதனால் இதை வச்சுருந்துட்டு நாளை காலையில் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ நல்லா முருங்கைக்காய் சீசன், சரியான பூ இருக்குது. போன வருஷமும் பூ நிறையா இருந்துச்சு, ஆனால் அணில் கொறிச்சு கொறிச்சு பூவெல்லாம் கொட்டிடுச்சு. ஆனால் வந்துட்டு காய் இப்போ தான் ஒன்று ரெண்டு வருது. அவ்வளோதான், சமைச்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு தண்ணி வந்துருச்சு. துணியெல்லாம் துவைக்கணும். ஏன்னா வாஷிங் மிஷின் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. சரி, அதனால் ரெண்டு பேர் துணி மூணு பேர் துணின்றனால நம்ம கையிலே துவைச்சிக்கலான்றதுக்காக நான் வந்து வாஷிங் மிஷினை ரிப்பேரே பண்ணலை. ஏன்னா எனக்கு அது ஒரு சோம்பேறி ஆகிடுது அப்படின்றதுக்காக வாஷிங் மிஷின் ரிப்பேர் பண்ணாமல் இருக்கும். அதனால எனக்கு இதுக்கப்புறம் தண்ணி தொ தண்ணி பிடிக்கணும், பாத்திரம் விளக்கணும், இந்த வேலை, அப்புறம் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாயிரும். அம்மா வந்து மிளகா மல்லி அரைக்க போயிருக்காங்க. அம்மா வந்த உடனே சாதனாவுக்கும் ரஞ்சிதம்மாவுக்கும் சாப்பாடு போட்டு நான் கொடுத்துருவேன். அவ்வளோதான், இந்த நாள் எனக்கு ஃபுல் டே முடிஞ்சிருச்சு. இப்போ நான் தண்ணிக்கு தண்ணி பிடிக்க ஆரம்பிச்சேன்னா எப்படியா இருந்தாலும் எனக்கு ஏழு மணி ஆகிடும். அதுக்கப்புறம் நைட் ஆகிடும். எனக்கு டெய்லியுமே சாயங்காலம் தண்ணி வந்துட்டா அப்படியே அதை செய்யலாம் இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி தோணிகிட்டே இருக்கும். அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. செமையாக இருக்குது. அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் இந்த மாதிரி கத்திரிக்காய் செஞ்சு பாருங்கள். அப்பா இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அதனால் அடுத்த டைம் அப்பாயை பற்றி நான் வீடியோ போடுறேன். பாய்.